உற்றதோர் திருச்சிற்றம்பலத்து ஓங்கும் ஒரு தனித்தந்தையே, நின்பால் குற்றம் நான் புரிந்து இங்கு அறிந்திலேன். குற்றம் குயிற்றினேன் என்னில் அக்குற்றம் இற்றென அறிவித்து அறிவு தந்து என்னை இன்புறப் பயிற்றுதல் வேண்டும். மற்ற அயலார் போன்று இருத்தலோ தந்தை வழக்கு இது நீ அறியாயோ? குற்றமோ குணமோ நான் அறியேன். என் குறிப்பெல்லாம் திருச்சிற்றம்பலத்தே உற்றதாதலின் உலகியல் வழக்கில் உற்றன மற்று எனதளவே தெற்றென அருட்கே. குற்றம் என்பது நான் செய்திடில் திருத்தலே அன்றி மற்ற அயலார் போன்று இருப்பதோ தந்தை மரபிது நீ அறியாயோ? மாயையால் வினையால் அரி பிரமாதி வானவர் மனம்மதி மயங்கி தீய காரியங்கள் செய்திடில் அந்தோ சிறியனேன் செய்வது புதிதோ? ஆயினும் தீய இவை என அறியேன். அறிவித்து திருத்துதலன்றி நீ இவண் பிறர் போன்றிருப்பது தந்தை நெறிக்கு அழகல்லவே எந்தாய்? கருணையும் சிவமே பொருள் எனக் காட்சியும் பெறுக மற்றெல்லாம் மருள் நெறி என நீ எனக்கு அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். இருள் நெறி மாயை வினைகளால் கலக்கம் எய்தியது என் செய்வேன் எந்தாய்? தெருள்நிலையின்றி கலங்கினேன் எனினும் சிறுநெறி பிடித்தது ஒன்று இல்லையே. கலங்கிய போதும் திருச்சிற்றம்பலத்தில் கருணையின் கடவுளே, நின்பால் இலங்கிய நேயம் விளங்கியது இல்லையே. எந்தை நின் உளம் அறியாதோ? மலங்கிய மனத்தேன் புகல்வது என்? வினையால் மாயையால் வரும் பிழையெல்லாம் அலங்கும் என் பிழைகள் அல்ல என்று உன்னோடு அடிக்கடி அறைந்தனன் ஆண்டே. இரும்பினும் கொடிய மனம் செய்யும் பிழையும் என் பிழை அன்று எனப் பலகால் விரும்பி நின் அடிக்கே விண்ணப்பித்து இருந்தேன். வேறு நான் செய்தது இங்கு என்னே? அரும் பொன்னே, திருச்சிற்றம்பலத்து அமுதே, அப்பனே என்றிருக்கின்றேன். துரும்பினும் சிறியேன் புகல்வது என்? நினது தூயதாம் திருவுள்ளம் அறியும். வரும் உயிர் இரக்கம் பற்றியே உலக வழக்கில் என் மனம் சென்றதோறும் வெருவி நின் அடிக்கே விண்ணப்பித்திருந்தேன். விண்ணப்பம் செய்கின்றேன் இன்றும். ஒருவ என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே, இரண்டு இல்லை. இரக்கம் ஒருவில் என் உயிரும் ஒருவும். என் உள்ளத்து ஒருவனே நின் பதத்து ஆணை. தலைவர்கள் எல்லாம் தனித்தனி வணங்கும் தலைவனே, இன்றும் என் உள்ளமும் மலைவில் என் அறிவும் நானும் இவ்வுலக வழக்கிலே உயிர் இரக்கத்தால் இலகுகின்றனம். நான் என் செய்வேன்? இரக்கம் என்னுயிர் என்ன வேறில்லையே. நிலைபெறும் இரக்கம் நீங்கில் என் உயிரும் நீங்கும். நின் திருவுள்ளம் அறியும். ஆதலால் இரக்கம் பற்றி நான் உலகில் ஆடலே அன்றி ஓர் விடயக் காதலால் ஆடல் கருதிலேன். விடயக் கருத்து எனக்கில்லை என்றிடல் இப்போது அலால் சிறிய போதும் உண்டு.
அது நின் புந்தியில் அறிந்ததுதானே. ஈதலால் வேறோர் தீது எனதிடத்தே இல்லை. நான் இசைப்பது என் எந்தாய்? என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாய் இருக்கவே இசைவித்து இவ்வுலகில் மன்னி வாழ்வுறவே வருவித்த கருணை வள்ளல் நீ. நினக்கு இது விடயம் பன்னல் என் அடியேன்? ஆயினும் பிள்ளைப் பாங்கினால் உரைக்கின்றேன் எந்தாய். இன்னவாறு நீ சொன்னவாறு இயற்றாது இருந்ததோர் இறையும் இங்கு இல்லையே.